ஹே காய்ஸ், வணக்கம். Welcome back to Amma Ponnu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற நேந்திரம் பழம் சிப்ஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் நேந்திரம் பழம் சிப்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் கடைக்கு போனேன்னா கூட ஃபஸ்ட்டு எடுக்கிறது நேந்திரம் பழம் சிப்ஸ் தான் எடுப்பேன். யாரெல்லாம் என்ன மாதிரிங்கிறதும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லைங்க. நேந்திரம் பழம் வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை வந்து பஜ்ஜி சீவர் அந்த இதில் வந்து சீவி வச்சுக்கோங்க. இதை வந்து உடனேவே செஞ்சிடணும். ரொம்ப நேரம் விட்டெல்லாம் செய்யாதீங்க. பஜ்ஜி செய்கிற மாதிரி லேட்டாலாம் செய்யக்கூடாது. இதுக்கு வந்து நான் கோகனட் ஆயில் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் நேந்திரம் பழத்தோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். வேணும்னா செக் அவுட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நேந்திரம் பழம் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நேந்திரம் பழம் வந்து நான் மிதமான சூட்டில் எண்ணெயில் வந்து பொரித்து ரெண்டு சைடு கோல்டன் ப்ரௌன் ஆகி எடுத்துட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே டைமில் நம்ம கொஞ்சோண்டு 2 ஸ்பூன் தண்ணியில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு உங்கள் டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு இந்த எடுக்கிற சமயத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை இப்படி நான் என்னை மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு உங்கள் டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டு நல்லா குலுக்கிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இது 2 to 3 டேஸ்க்கு அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.